It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss live streaming updates பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்தது. ஸோ என்ன சம்பவம் அப்படின்னா வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நேற்று வந்து பிக் பாஸ் சொல்லியிருந்தார், இந்த மாதிரி பாய்ஸ் டீம் எல்லாரும் சேர்ந்து ஒரு ரூல்ஸ் போடணும், கேர்ள்ஸ் இந்த சைடு வரணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கேர்ள்ஸ் டீமும் வந்து ரூல்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது வந்து பார்த்திங்கன்னா என்னாச்சு அப்படின்னா அந்த ரூல்ஸை வந்து பிக் பாஸ் வந்து எதெல்லாம் வந்து வேலிட் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து எல்லார் முன்னாடியும் வந்து படிக்க வச்சாங்க. ஸோ படிக்க வச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேட்டரில் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு பஞ்சாயத்து வர மாதிரியே வந்து போச்சு. ஸோ என்ன அப்படின்னா வந்து இந்த மாதிரி வாட்டர் யாருக்காவது வேணும் அப்படின்னா வந்து ரவீந்தர் கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்டுட்டு தான் வாங்கிட்டு போகணும். அதே மாதிரி நிறைய ரூல்ஸ் பாய்ஸ் சைடில் இருந்தது எல்லாமே வந்து சொன்னாங்க. ஸோ இப்போ கேப்டனாக இருக்கிறது வந்து தர்ஷிகா. ஸோ தர்ஷிகா வந்து வரலாமா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ இவங்க இப்படி ஒரு ரூல் போட்டிருக்காங்க. ஸோ தர்ஷிகா வந்துட்டு இப்போ மற்றவங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னா அவங்க எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது ஒரு ரூலில் வந்து அந்த ரூலுக்கு ஒரு மதிப்பே இருக்காது இல்லை. ஸோ அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ரவீந்தருக்கும் கேர்ள்ஸுக்கும் நடுவில் வந்து ஒரு வாக்குவாதமே வந்து போச்சு. நீங்கள் அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இல்லை நான் கேப்டன் தானே பண்ணலாம், இல்லை எனக்கு டவுட் இருக்குது, நான் பிக் பாஸ் கிட்டே கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல, அதுக்கப்புறம் அதெல்லாம் முடியவே முடியாது, அப்படிலாம் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வந்து சொன்னார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பிக் பாஸோட வாய்ஸே வந்தது. ஸோ பிக் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக கன்ஃபார்ம் பண்ணுறாரு, இந்த மாதிரி வந்து கேப்டனான தர்ஷிகா வந்து பாய்ஸ் சைடு போனாங்க. அவங்க வந்து காமனான ஒரு கேப்டன், பாய்ஸ்க்கும் கேப்டன் கேர்ள்ஸ்க்கும் கேப்டன். ஆனால் அவங்க வந்து ஒரு மனிதாபிமானம் அடிப்படையில் கொடுக்கலாமே தவிர வேணுட்டே எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணி கொடுக்குறது அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணக்கூடாது. பட் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க இந்த வீட்டுக்குள்ளே எங்கே வேணால் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதை சொல்ல சொல்ல வந்து நம்ம ரவீந்தர் அவர்கள் அவர் சொன்ன ஒரு பாயிண்ட்டை நம்ம பிக் பாஸ் வந்து ஓகே பண்ணனால அவர் பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணதெல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு விஷயம் தான் வந்து இப்போ நடந்தது. ஸோ இந்த சீசன் ரொம்பவே வந்து பேசியே பேசியே கொள்கிறாங்க. ஸோ இன்னும் நாட்கள் இருக்குது, ரெண்டாவது நாள் தான். பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் போக போக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this. Bye.